F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான தொகுதி வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்க தொகுதியானது திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி. திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சாதக பாதகங்களை பற்றி பேச இன்று நம்முடைய வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
இந்த திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியில கடந்த கால வாக்களிக்கும் முறை எப்படி இருக்கு, அங்க கள நிலவரம் எப்படி இருக்கு?
ஸோ நம்ம இப்போ இது வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் சேர்ந்த தொகுதியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ நம்ம சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட தொகுதிகள்லாம் பார்க்க போகிறோம்.
ம்.
இப்போ திருவள்ளூர் மாவட்டத்துக்குள்ளேயே மாதவரம்லாம் கொஞ்சம் மாந மாநகராட்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் நிறைய இருந்தாலும் இப்போ அஃபிஷியலாக சென்னை டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே வரோம்.
ம்.
இதில் முதல் தொகுதி திருவொற்றியூர் தொகுதி. இந்த திருவொற்றியூர் தொகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வட சென்னையே திமுக பாசிட்டிவாக எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு ஏரியா.
ம்.
அறுபதுகளில் அண்ணா காலத்துல பாசிட்டிவ் எஸ்டாப்ளிஷ் ஆன ஏரியா. அறுபத்தி ஏழுல இங்கே திமுக வெற்றி பெற்றிருக்கு. அதிமுக வந்து நான்கு முறை தான் இங்கே வெற்றி பெற்றிருக்கு. எழுபத்தி ஏழுல முதல் முறை எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய பொழுது ஒருத்தர் வெற்றி பெற்றார். அதுக்கப்புறம் தொண்ணூத்தொன்னு அந்த வேவ்ல ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
ரெண்டா ரெண்டாயிரத்தி ஒன்று அதில் ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயிச்சிருக்காங்க. இதுல வந்து குப்பன்ற கேண்டிடேட் தொண்ணூத்தொன்னு டு ரெண்டாயிரத்தி ப தொண்ணூத்தொன்னு ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜெயிச்சிருக்காங்க. பதினாறுல வேற கேண்டிடேட் போட்டதால தோத்துட்டாங்க. ஸோ இது தவிர பெரும்பாலும் திமுக வெற்றி பெற்ற ஒரு பகுதி தான் இது.
ம்.
இந்த பகுதியே திமுக ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் வச்சிருக்க தொகுதி தான். அமைப்பு ரீதியாக சென்னையில வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க தொகுதி. அதுவுமே வட சென்னை பகுதிகளில் திமுக அமைப்புன்றது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்க மத்திய சென்னை, தென் சென்னையோட ஒப்பிடும்போது வட மத்திய மத்திய சென்னையும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். பட் வட சென்னையிலும் கொஞ்சம் கூடுதல் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த தொகுதியில் நீங்கள் திமுகவோட ஓட் ட்ரெண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்திருக்காங்க. இருபத்தொன்னுல எண்பத்தி எட்டாயிரம் ஓட்டு ஓட்டுகள். ரெண்டாயிரத்தி நாலுல வந்து தொண்ணூத்தோராயிரம் ஓட்டு பெற்றிருக்காங்க. ஸோ கன்சிஸ்டண்டா ஒரு ஓட்டு மெயின்டைன் பண்றாங்க. Eighty thousand to one lakh ten thousand ஓட்டுன்ற.
ம்.
ஸோ ஸ்ட்ரக்சர் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கு. இன்னும் சொல்ல போனா இது வந்து ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினொன்னு திமுக தோல்வி அடையும் போது நீங்க பாத்தீங்கன்னா இந்த தொகுதியில நாற்பது பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்காங்க. ஸோ ஸ்டேட் லெவல் ஆவரேஜ் விட அதிகமாக எடுத்திருக்காங்க. ஸோ நாற்பது பர்சன்ட் எடுத்து தோக்குற தோல்வி அடையும் போது நாற்பது பர்சன்ட் ஒரு தொகுதியில் எடுக்கிறாங்கன்னா அது பாசிட்டிவா எஸ்டாப்ளிஷ் ஆன தொகுதி. அங்கே வந்து ஸ்ட்ரக்சர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இவங்க சொல்ற அந்த ஆன்டி இன்கம்பன்சி இதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. அதெல்லாம் தாண்டி அந்த கட்சி நிற்கும். ஸோ ஸோ திமுக வந்து இயல்பாகவே இங்கே ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. இதுல வந்து எதிரணி அதிமுக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக ஜெயலலிதா காலத்துல ஸ்ட்ராங்கா இருக்கு. எழுபத்தி ஏழாயிரம் ஓட்டு அவங்க வாங்கியிருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பதுல இருபத்தாயிரம் ஓட்டு கொஞ்சம் ட்ராப். அப்போ வட சென்னையில் அப்போ தேமுதிக கண்டெஸ்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், ட்ராப். அப்புறம் இருபத்தொன்னுல ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு வந்தாங்க. இரு இருபத்தி நாலுல முப்பத்தி மூன்றாயிரம் ஓட்டு இங்கே வட சென்னையில் வாங்கின வாங்கியிருக்காங்க. சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரிசல்ட் எடுத்து பார்க்கும்போது திமுகவை சேர்ந்து கே பி சங்கர் இங்க வெற்றி பெற்றிருக்காரு.
ம்.
அதிமுகவை சேர்ந்த குப்பன் கண்டெஸ்ட் பண்ணி ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு ஓட்டு தான் எடுத்து எடுத்து தோத்துருக்காரு. இதுல வந்து சீமான் இந்த தொகுதியை தான் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சீமான் கண்டெஸ்ட் பண்ணி இருபத்தி நாலு நாலு புள்ளி நாலு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்திருக்காரு. ஸோ இது ஸோ இதை வந்து இதுல நம்ம பத்தொம்போது ஓட்டிங் ட்ரெண்ட் இருந்து எடுத்து நம்ம கம்பேர் பண்ணோம்னா சீமானோட வாக்குகள் எங்க பிரிச்சிருக்குன்னா பெரும்பாலான வாக்கு வந்து அதிமுக எடுத்து பிரிச்சிருக்காங்க.
ம்.
அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்த ஓட்டு வந்து நாற்பது பர்சன்ட். நாற்பது பர்சன்ட்ல பதினஞ்சு பர்சன்ட் இங்க போயிருக்கு. இத்தனைக்கும் அந்த குப்பன்ற கேண்டிடேட் இங்க ரெண்டு வாட்டி எம்எல்ஏவா இருந்தவர். ஸோ பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்து இங்க இங்க ஷிஃப்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் திமுகவும் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நல்ல ஒரு ஷூட்டா இருக்கு. ஸோ அந்த ஒரு பீக்ல இருந்து திமுகவுக்கு ஒரு ஒரு டிப் டிப் இருந்து இருந்திருக்கு. இதுல வந்து மக்கள் நீதி மய்யம் வந்து நீங்க ஸ்டேட் லெவல்ல எடுத்த ஓட்டோட இங்க கம்மியாக தான் எடுத்திருக்கு. அப்படின்னா இந்த மாற்றுன்னு ஒரு பொசிஷன் ப்ரொஜெக்ட் சீமான் ஒரு ஸ்டார் கேண்டிடேட் நிற்கும் போது அவருக்கு வந்து இங்க நல்லாவே கொஞ்சம் ஓட்டிங் வந்திருக்கு.
ம்.
ஆனாலும் நீங்க என்ன நோட் பண்ணணும்னா சீமானும் அதிமுகவும் கம்பைண்டா எடுத்த ஓட்டை விட திமுக ஓட்டு அதிகம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல.
நிச்சயமா.
அப்பனா திமுக ஸ்ட்ரக்சர் இங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க யோசிச்சு யோசிச்சுப்பாங்க. இப்போ இருபத் ப இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இங்க எப்படி இருந்திருக்கு ஓட்டிங் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக ஐம்பத்தி மூணு பர்சன்ட் போயிருக்காங்க. ஸோ நாற்பத்தி நாலு பர்சன்ட் எடுத்து திமுக ஐம்பத்தி மூணு பர்சன்ட் எடுக்கிறாங்க. ஸோ சீமான் கண்டெஸ்ட் பண்ண பண்ணலன்ற போது அந்த ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இன்னும் கொஞ்சம் திமுக ஓட்டிங் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம்.
அப்போ இருபத்தொன்னுல எடுத்த ஓட்டுல ஒரு பகுதி திமுக, இருபத்தொன்னுல சீமான் எடுத்த எடுத்த ஓட்டுல ஒரு பகுதி திமுக ஓட்டு தான். அதிமுக பத்தொன்பது பர்சன்ட் எடுத்திருக்காங்க, பாஜக பதினோரு பர்சன்ட் எடுத்திருக்காங்க, நாம் தமிழர் பதிமூணு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. ஸோ இருபத்தி நாலு பர்சன்ட் எடுத்த நாம் நாம் தமிழர் வந்து பதி பதினோரு பர்சன்ட் எடுத்திருக்காங்க எடுத்து இழந்திருக்காங்க. அது பெரும்பாலும் வந்து திமுக கிட்ட தான் இழந்திருக்காங்க. அதிமுக பாஜக கம்பைண்டா எடுத்த ஓட்டு வந்து ஒரு முப்பது பர்சன்ட் எடுத்திருக்காங்க. அப்படின்னா இப்போ இருபத்தி நாலு பர்சன்ட்லேருந்து பதிமூணு பர்சன்ட் வரும்போது சீமான் வந்து ஒரு ஏழு ப சரி ஒரு கிட்டத்தட்ட ஒன்பது பர்சன்ட் ஓட்டை வந்து திமுக கிட்ட இழந்துடுறாரு. நான்கு பர்சன்ட் ஓட்டு வந்து எங்க போகுதுன்னா அதிமுக பாஜக அவங்களுக்குள்ளேயே கொஞ்சம் ஸ்பிளிட் டைப் போகுது, பாஜக கிட்டே இருந்தா வச்சு வச்சுக்கலாம். ஸோ அதுவும் என்ன பாஜக மாற்றுன்னு ப்ரொஜெக்ட் இருந்தால பாஜக கிட்ட கொஞ்சம் இழந்திருக்காரு, அதனால பதிமூணு பர்சன்ட் ஓட்டு வந்திருக்கு.
ம்.
ஸோ இப்போ நீங்கள் நாம் தமிழர் ஒரு ஓட்டிங் இந்த தொகுதியை பார்த்தோம்னா நாம் தமிழர் ஓட்டிங் ஏன் சொல்றேன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல மூவாயிரத்தி தொண்ணூறு ஓட்டு தான் எடுத்திருக்காங்க. ஸ்டேட் லெவலில் இருக்கிற ஓட்டு ஆவரேஜ் மாதிரி தான் இருக்கு.
ம்.
பத்தொம்போதுல பதினஞ்சாயிரத்தி எழு எழுநூத்தி நாற்பத்தெட்டு, இருபத்தொன்னுல சீமான் போட்டிட்டதால் நாற்பத்தெட்டாயிரம் டெபாசிட் வாங்கியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு. ஸோ அது பதினஞ்சு டு நாற்பத்தெட்டு போ போயிருக்கு, நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட அவங்க ஒரு இருபதாயிரத்துக்கான ஓட்டு வந்து ஃப்ளோட்டிங் ஓட்டா எடுத்திருக்காங்க. இந்த ஓட்டு வந்து விஜய் டார்கெட் பண்ண பண்ணுவார்.
ம்.
இதுதான் விஜய்க்கு இந்த ஓட்டு பெருசா போகும். இப்போ திமுகவும் அதே மாதிரி ஐம்பத்தி மூணு பர்சன்ட் இருக்கும்போது அந்த ஏழு பர்சன்ட் இருக்குல்ல, அதுவும் விஜய்க்கு போக வாய் வாய்ப்பு இருக்கு. இப்போ அதிமுக பாஜகவுக்கு வந்து இங்க பெருசா இழக்கிறதுக்கு ஒன்று கிடையாது. அவங்க ஓரளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி ஸ்ட்ரக்சரா எடுத்துட்டாங்க. மேபி அந்த பாஜக எடுத்த நாலு பர்சன்ட் ஓட்டுல கொஞ்சம் விஜய் போகலாம்.
ம் நிச்சயமா.
ஸோ விஜய்க்கு இதை ஒரு நல்ல ப்ராஸ்பெக்ட் உள்ள ஒரு தொகுதி தான். எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல கேண்டிடேட்டை போ போடும் பட்சத்தில்
ஆனா திமுக வாக்குகளை விஜயால் இந்த தொகுதியில பிரிக்க முடியாது இல்ல அவ்வளவு.
அதான் சொல்றேன், இந்த ஏழு பர்சன்ட்டுக்குள்ளதான் இருக்கும். அந்த ஏழு பர்சன்ட் போச்சு இல்ல,
ம். அது சீமானுடைய வாக்குகள் வந்து திமுகவிற்கு போன வாக்குகள் விஜய்க்கு போய்.
ஆ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நா இருபத்தொன்னுல சீமானுக்கு போட்டவங்க இருபத்தி நாலு திமுக போட்ட ஏழு பர்சன்ட்ல அதுல வந்து கணிசமா விஜய் போ போக வாய்ப்பு இருக்கு.
ம்.
நீங்க வந்து இரு இரு இருபத்தி இருபத்தொன்னுல சீமான் போட்டு இங்க இருபத்தி நாலுல பாஜக போட்ட ஓட்டுல சி விஜய் கொஞ்சம் போ போகலாம்.
ம்.
ஸோ மொத்தமா விஜய்க்கு வந்து பார்த்தாங்கன்னா ஏழு நாலு ஒரு பதினஞ்சு டு இருபது பர்சன்ட் ஓட்டு இந்த தொகுதியில் எடுக்கக்கூடிய பொட்டன்ஷியல் அவருக்கு இருக்கு.
அப்போ ஒருவேளை சீமான் அவர்கள் வந்து இந்த தொகுதியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிட்டா அங்க?
இது நல்ல கேள்வி. பட் சீமான் அவர்கள் மறுபடியும் போட்டி போட்டியிட்டா இதே இதை விட கொஞ்சம் பெட்டர்.
ம்.
இப்போ போன வாட்டி எடுத்தா இருபத்தி நாலு பர்சன்ட் எடுக்கும்போது ஒரு முப்பது பர்சன்ட் தாண்டலாம்.
நிச்சயம்.
ஆனா திமுக ஸ்ட்ரக்சர் இங்க ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அதை வந்து வீழ்த்தக்கூடிய ஒரு பொசிஷன் சீமான் அல்ல.
ம். ம்.
அதிமுக பாஜக கூட்டணியா இருக்கும்போது கொஞ்சம் அந்த கெமிஸ்ட்ரியில இப்போ பத் இப்போ பத்தொன்பது பிளஸ் அதிமுக இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எடுத்த ஓட்டு வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட். இப்போ இருபத்தி நாலு தேர்தலில் பார்த்தீங்கன்னா கம்பைண்டா எடுத்தது வந்து ஒரு முப்பது பர்சன்ட் எடுத்திருக்காங்க. அப்ப அந்த அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்து மீண்டும் அதிமுக அணிக்கு வருமா என்பது கேரண்டி கிடையாது. பாஜக தனித்தனியா போட்டியிடும் போது கம்பைண்டா எடுத்தது, அது யுனைடடா இருக்குமா, அந்த ஓட்டு வருமான்றது கேள்விக்குறிதான். ஸோ இது ஒரு பெரிய சிக்கல். ஏன்னா என்னை பொறுத்தவரை மக்கள் நீதி மய்யம் ஓட்டு வந்து பெருசா பாஜகவுக்கு போக வாய்ப்பு இருக்கு. வாய் மக்கள் நீதி மய்யம் மூணு மூணு பர்சன்ட் எடுத்திருப்பாங்க, அதுதான் போயிருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப சீமானோட ஓட்டு பெரும்பாலும் வந்து திமுகவுக்கு தான் வந்திருக்கு இந்த தொகுதியில்.
ம்.
ஸோ இந்த ஒரு இந்த அஞ்சு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் தான் நான் பாக்குறேன். இந்த தொகுதியில விஜய்க்கு நல்ல ப்ராஸ்பெக்ட் இருக்கு.
ம்.
சீமான் போட்டிட்டாலும் போட்டிட்டாலும் விஜய்க்கு போகக்கூடிய ஓட்டை குறைக்க முடியும். சீமானால ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா சீமான் நிற்க முடியும். ஆனால் வெற்றி பெறுவாரா என்பது சிக்கல் தான். ஏன்னா திமுக என்னதான் ஆன்டி இன்கம்பன்சி அந்த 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 கேபி பி சங்கர் மீது கொஞ்சம் குற்றச்சாட்டு இருந்தாலும் கொஞ்சம் அந்த திமுகல வந்து ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது பர்சன்ட் உறுதியாக எடுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தோக்கும் போதே நாற்பது பர்சன்ட் எடுத்த தொகுதி இது.
நிச்சயமா.
அப்போ அவங்க நாற்பது நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் எடுக்கும்போது அந்த மற்ற ரெண்டாவதுல இருக்கிற கேண்டிடேட் முப்பது பர்சன்ட் மேலே எடுக்கக்கூடிய நிலைமையில் இல்லை. ஆனால் இந்த தொகுதி வந்து உறுதியா திமுக வெற்றி பெறக்கூடிய இதா இருக்கு. இதுல ரெண்டாவது யார் வர்றாங்க, யார் போட்டியிடுறாங்கன்றதுதான் நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். சீமான் ஒரு சீமான் போட்டியிட்டா போன வாட்டி எடுத்தோட அதிகமான ஓட்டு எடுப்பார். பட் ஆனால் வெற்றி பெறுவார் என்பது சந்தேகம் தான்.
குறிப்பா சென்னையில இருக்கக்கூடிய தொகுதிகள் வந்து அதிகமா திமுகவிற்கு பலம் வாய்ந்த தொகுதிகளா இருக்கும்.
ம்
அப்படி பார்க்கும்போது இந்த திருவொற்றியூர் தொகுதி நிச்சயமா திமுகவிற்கான தொகுதியா நம்ம கணக்கில் எடுத்துக்கலாமா?
ம் நிச்சயமா எடுத்துக்கலாம்.
ஓகே.
நான் நான் தான் எந்த பேசிஸ் ஃபர்ஸ்ட் பேசிஸ்னா பதினொன்னுல நீங்க சொல்ற மாநிலம் தழுவிய அலை உங்களுக்கு எதிராக இருந்திருக்கு, மோசமா தோக்குறீங்க, எதிர்கட்சி த அந்தஸ்து கூட உங்க வராத போது அந்த தேர்தல் நாற்பது பர்சன்ட் எடுத்திருக்கீங்கன்னா அப்படின்னு அந்த தொகுதியோட ஸ்ட்ரக்சர் நீங்க திமுக அமைப்பு வரத்தை நீங்க பார்க்கணும்.
ம். ம்.
நீங்க சொல்ற பவர் கிரைசிஸ் எல்லாத்தையும் தாண்டி அவங்க எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ச்சி இருந்தது, நாற்பத்தி நாலு பர்சன்ட் வளர்ச்சி இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சீமான் போட்டி இல்லைன்னா கண்டிப்பா திமுக அந்த தேர்தலில் ஐம்பது பர்சன்ட் தொகுதியை தாண்டி இருக்கலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு தொகுதி தான் இது.
குறிப்பா இந்த திருவொற்றியூர் தொகுதியில வந்து கேண்டிடேட் யாரை போடலாம் திமுக அதிமுகவுல, அதுக்கு ஏதாவது?
திமுகவை பொறுத்தவரை சிட்டிங் எம்எல்ஏயான கேபிபி சங்கருக்கு மறுபடியும் சீட்டு கொடுப்பாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த தொகுதியில் அதுக்கு முன்னாடி ஸ்ட்ராங்கா இருந்தது கேபிபி சாமி.
ம்.
ஸோ அவருடைய குடும்பத்தை தாண்டி வெளில ஒருத்தவங்க திமுக வந்து சீட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. மோஸ்ட்லி கேபிபி சங்கர் தான் சீட்டு வழங்கப்படும் தான் நினைக்கிறேன். அதிமுகவை பொறுத்தவரை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஏன்னா திரு குப்பனுக்கு கொடுக்க மீண்டும் கொடுக்கலாம்.
ம்.
அவர் அவர் ஆரோக்கியம் எப்படின்னு நமக்கு தெரியல இப்போ. ஆனா அவர் செகண்ட் அவர் அவருடைய மகன் டாக்டர் கார்த்திகேய குப்பன் அவரும் இங்க கவுன்சிலராக இருக்காரு திமுக ஏழாவது வார்டில்.
ம்.
ஸோ அவருக்கும் ஒரு வாய்ப்பு வழங்கலாம், குப்பன் சார்பாக அவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கலாம். நான் இல்லை இதை வந்து கூட்டணி கட்சிக்கு கொடுக்கலாம்ன்ற வாய்ப்பு இருக்கு.
தேமுதிகவிற்கு போக வாய்ப்பு இருக்கு.
தேமுதிக முதல்ல கூட்டணி இருக்கான்னு பார்க்கணும். தேமுதிக பிரேமலதா பேசும் பேசுறதை பார்த்து கூட்டணி இருப்பாங்களான்னு தெரியல.
ம்.
பாஜக இப்போதைக்கு இருக்காங்க அவங்களோட. ஸோ பாஜக இந்த தொகுதி கொடுப்பாங்களான்றது எனக்கு அதான் சந்தேகம். ஒருவேளை திரு குப்பன் உறுதியா ஜெயிப்பேன் அப்படின்னு கொஞ்சம் கான்ஃபிடண்டா இருந்தாங்கன்னா அவருக்கு மீண்டும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா திருவொற்றியூர் தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு தொகுதியில நிச்சயமா சந்திப்போம்.